நீங்க இங்க வர்ற நிறைய படங்கள்ல அவரை பார்த்துருப்பீங்க. எந்த படமா இருந்தாலுமே அவர் தானே போய் எனக்கு எதுவும் கேரக்டர் இருக்கா, ஏதாவது இது இருக்கான்னு கேட்டு வந்துடுவார். ஆனா அவரே ஒரு டிரெக்டர்.
அவர் சசிகரன் ஜோ கூறுவது உண்மைதான். நான் ஏற்கனவே கூறியது போல அவர் ஒரு ஆங்கில ஆசிரியர், சமூகத்திலே கல்வி புலத்திலே ஒரு மதிப்புமிக்க ஒருவர். ஆனால் இந்த சினிமா சினிமாவுக்கு அவர் வேண்டாத பேச்சு இல்ல, படாத அவமானங்கள் இல்ல, அது எல்லாத்தையுமே தாண்டி உண்மையில அவர் இந்த தன்னுடைய நிலையையும் பாராமல் இந்த துறைக்காக தன்னை அர்ப்பணித்திருப்பது என்பது வந்து பெரிய விடயம். என்று சொன்னால் ஒரு இயக்குநராக இருக்கிறவர்கள் லேசில போய் மற்றவங்கள்ட்ட பேசவே மாட்டாங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண நான் செய்யறேன், நடிக்கிறேன் ஓகேன்னு சொல்லி அப்படி அந்த விசுவாசத்தோட போய் வெளிப்படையா பேசுற தன்மை யார்கிட்டையுமே கிடையாது. என்று சொன்னால் நிறையவே போட்டி பொறாமைகள் இந்த குழுவுக்குள்ள இருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது யாராக இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும், அவங்களோட படைப்பு நல்லா இருக்கணும், அவங்களோட நான் திறமையா செயல்படணும் என்கின்ற ஒரு அற்புதமான குணவியல்பை கொண்டவர் தான் எங்களுடைய ice cream special ice cream Vasanthaseelan அவர்கள். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை தந்ததற்கு நன்றி. ஆஹ் இந்த நிகழ்வில், அதாவது இந்த படைப்பில் வந்து நானும் கலந்து கொண்டிருக்கிறேன், நானும் ஒரு அங்கமாக இருக்கிறேன் என்பதில் மிக மகிழ்ச்சி. ஏனென்று சொன்னால், ஆஹ் இதை நான் இந்த படத்துக்கு வரும்போது நான் இந்த அளவுக்கு நினைக்கல. எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, ஆஹ் திரைக்கதை மற்றது இந்த நடிப்பு, இந்த ரெண்டுமே நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்தது. ஆஹ் முக்கியமா நான் இயக்குனரை பற்றி சொல்லணும். ஆஹ் சசிகரன் ஜோவை பற்றி நான் கனகாலமாக கேள்விப்படுறேன். நான் ஆஹ் நிறைய படங்கள் அனௌன்ஸ் பண்ணுவார், ஆனால் வர்றதில்லை. ஆனால் அது வெளிநாட்டு காசு அதில் பார்த்து நான் அவரோட பொட்டன்ஷியல் அதில் தெரிஞ்சது. ஆனால் இந்த கதை வந்து ஒரு எமோஷனல் ஸ்டோரி. அந்த மாதிரி எமோஷனல் ஸ்டோரிஸ் நம்ம ஆட்கள் எடுக்கிற குறைவு, அது அதை செய்யறது கஷ்டம். அது நானும் ஒரு படம் எடுத்தேன்னா அதுக்கு மிகவும் கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன் கிட்டத்தட்ட. ஆனால் இதுவரைக்கும் வந்ததில்லை. நான் மிக பாராட்டத்தக்க ஒரு திறமசாலின்னு சொன்னால் சசிகரன் ஜோ தான். ஒரு இயக்குநர் வழி இன்னொரு இயக்குனருக்கு தான் தெரியும். அந்த அந்த வகையில அவர் கஷ்டங்கள் எனக்கு புரிகிறது. ஆஹ் ஒரு விடயம் மட்டும் அவருக்கு சொல்லணும். அவர் வந்து எமோஷனல், அதாவது உணர் உணர்ச்சி பூர்வமான விடயங்கள் வந்து கலைஞருக்கு சகஜம். அது இருந்தால் தான் அவன் படைக்க முடியும். ஆனால் அது வந்து அவரை பாதிக்காமல் பார்த்து கொள்ளணும். அவர் அதை கட்டுப்படுத்தினால் அவர் இது அது வேலைக்கு இலகுவாக இருக்கும். அது எந்தெந்த இடத்துல அது அவருக்கு நான் ஒரு சின்ன ரெக்வஸ்டாக வைத்துக் கொள்றேன். மற்றது நான் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் வந்து இந்த நடிப்பு, நான் பார்த்த அளவில் இந்த இதுல வந்து எல்லா கலைஞர்களும் குட்டி பிள்ளைகளும் கூட வந்து மிகச் சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. எல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோன்றது என்னன்னு சொன்னா, இவ்வளவு சிறந்த நடிப்பு கலைஞர்கள் கலைஞர்கள்லாம் இருக்கிறாங்க, இருந்தும் நம்மளோட ஈழ சினிமா இங்கே ஒரு துறையா வளராம இருக்கேன்றது சரியான கவலை.
இவ்வளவு கலைஞர்களுக்கும் அஹ், இதை விட இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் போகுது என்ற ஒரு க- கவலை தான். எனவே எல்லோரும் எல்லாருமே வந்து இந்த படைப்புக்கு ஆதரவு தந்து இதை முன்னுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.